கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று முதல் மறை சாட்சியான புனித ஸ்தேவானுடைய விழாவை அன்னையாம் திருச்சபை கொண்டாடுகின்றது. கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வோர் துன்பங்களை சந்திக்க நேரிடும் என்பது வரலாறு கூறும் உண்மை. இயேசுவின் மரணம், உயிர்த்தெழுதல் ஆகிய நிகழ்வுகளுக்கு பின் இயேசுவின் பெயரால் கூடி வாழ்ந்த சமூகம் சந்தித்த கொடுமைகள் பல. ஜூதர்கள் பலர் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்டனர். இவ்வாறு இயேசுவை ஏற்றவர்கள் ஜூத சமய அமைப்புக்கு புறம்பாக்கப்பட்டார்கள். பிற இனத்தார் நடுவிலேயும் கிறிஸ்தவம் பரவலாயிற்று. ஆனால் அங்கேயும் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டனர். ஆக கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்ட மனிதர்கள் தாங்கள் அனுபவித்த துன்பங்களின் நடுவே சான்று பகர அழைக்கப்பட்டனர். இச்சான்று அவர்களுடைய வாழ்வில் மட்டுமல்ல, சாவிலும் கூட வெளிப்பட்டது. இயேசுவே கடவுளுக்காக வாழ்ந்து கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றுவதிலே நிலைத்து நின்று இறுதி வரை சான்று பகர்ந்தார். அதுபோலவே இயேசுவை பின் செல்வோரும் சான்று பகர அழைக்கப்படுகின்றனர். அதற்கு உன்னத எடுத்துக்காட்டாக விளங்குபவர் புனித ஸ்தேவான். இன்றைய உலகிலே சான்று பகர்தல் எதில் அடங்கியுள்ளது? ஒரு சிலர் கடவுள் தங்களுக்கு இன்னென்ன நோய் நோக்காடுகளிலிருந்து விடுதலை தந்தார், இன்னின்ன கவலைகளை போக்கினார் என்று பிறர் முன்னிலையில் வெளிப்படையாக அறிக்கையிடுவதை மட்டுமே சான்று பகர்தல் என புரிந்து கொள்வர். இது முற்றிலும் தவறு என்பதற்கு இல்லை. ஆனால் சான்று பகர்தல் என்பது இதையும் விட விரிந்தது, ஆழமானது. அதாவது கிறிஸ்தவ நம்பிக்கை கொண்டோர் தம் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் கிறிஸ்துவின் மனநிலையை பிரதிபலிப்பதுதான் உண்மையான சான்று பகர்தலாகும். இது எவ்வாறு நிகழும் என்று சிலர் கேட்கலாம். நம் வாழ்க்கை நிகழ்வுகளை நாம் சந்திக்கின்ற விதத்திலே அவற்றை எதிர்கொண்டு உள்வாங்குகின்ற முறையில் நமது ஆழ்ந்த மனப்பான்புகள், சிந்தனை முறைகளும் வெளிப்படுவதுண்டு. கிறிஸ்துவின் உணர்வால் நிறைந்தவர்கள் கிறிஸ்துவையே தங்கள் வாழ்வின் ஊற்றாக கொள்வார்கள். அப்போது அவர்களும் கிறிஸ்து என்னில் வாழ்கிறார் என்று உறுதியாக கூறிட இயலும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்தரலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தரலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடுந்தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா.